ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? சிறையார் சிறையார் உவண புல்லொன்றேறி அன்று திசை நான்கும் நான்கும் கிரிய செருவில் கரையார் நெடுவேல் அரக்கர் மடிய கடல் சூழ் இலங்கை கடந்தான் கிடந்தான் முறையால் வளர்க்கின்ற முத்தீயர் நால்வேதர் ஐவேள்வி ஆரங்கர் ஏழ் இசையோர் ஏழின் இசையோர் ஏழின் இசையோர் மறையோர் வணங்க புகழெய்து நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. சிறையார் உவணப்புள்ளொன்று ஏறி அன்று திசை நான்கும் நான்கும் கிரிய செருவில் கரையார் நெடுவேல் அரக்கர் மடிய கடல் சூழ் இலங்கை கடந்தான் கிடந்தான் முறையால் வளர்க்கின்ற முத்தீயர் நால்வேதர் ஐவேள்வி ஆரங்கர் ஏழின் இசையோர் மறையோர் வணங்க புகழ் எய்து நான்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. சிறையார் அழகிய சிறகுகளை உடைய உவணப்புல் ஒன்றேறி, உவணப்புல் அப்படின்னு கருடனை சொல்கிறார். உவணம்னா கருடன் புரிஞ்சுக்கோங்க. சுபர்ணஹா அப்படின்னு ஒரு திருநாமம் கருடனுக்கு, அழகிய சிறகுகளை உடையவன். அந்த சுபர்ணாலேருந்து மருவி வந்த வார்த்தை உவணஹா, உவணம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. உவணம் புல்லொன்று ஏறி அன்று, அன்றுன்னா முந்நூறு நாள். இந்த அன்றுங்கிறது எவ்வளோ பழசு அப்படின்னா ரொம்ப பழசு. ராம இவனுக்கு முன்னாடி, ராவணனுக்கு முன்னாடி காலத்தில் என்னாச்சு? அன்று திசை அன்று செருவில், செருவில்லாம் சண்டையில் கற்பனை பண்ணிக்கோங்க. பெருமாள் கருட புள்ளேறி ஒரு சண்டைக்கு போகிறார். புல்லொன்றேறி அன்று சிறையார் உவண புல்லொன்றேறி செருவில் சண்டையில் கரையார் நெடுவேல் அரக்கர், கரையார் நெடுவேல் அரக்கர், புரிஞ்சுதா? எதிரிகளுடைய இரத்தக்கரை படிந்த வேல்களை உடைய அரக்கர்கள். திசை நான்கும் கிரிய கிரிய எட்டு திக்குகளும் சிதறி போகும்படியா, கிரியன்னா சிதறி போகிறது. திசை நான்கும் நான்கும் திசை நான்கு நான்கும் கிரிய எட்டு திசைகளும் சிதறி போகும்படி மடிய அழிந்து போக கடல் சூழ் இலங்கை கடந்தான் கிடந்தான். இது கடல் சூழ்ந்தது புரியுறது. கடல் சூழ்ந்த இலங்கையை கடந்தான், வென்று வெற்றி பெற்றான் அவன். அவனுடைய இடம் அவனுடைய இடம் தான் இடம் இடம்தான் இடம்தான் போட்டுக்கோ. கடந்தான் இடம்தான் கடந்தான் இடம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படி கடந்தவனுடைய இடம் எது என்றால் அப்படின்னு அர்த்தம். இப்போ புரியுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு. சிறையார் உவண புள்ளொன்றேறி அன்று திசை நான்கு நான்கும் இரிய செருவில் கரையார் நெடுவேல் அரக்கர் மடிய கடல் சூழ் இலங்கை கடந்தான் கிடம்தான். ஊரை பற்றி சொல்ல போகிறார். முறையால் வளர்க்கின்ற முத்தீயர், வேதத்தில் சொல்லப்பட்டபடி நல்ல முறையில் மூன்று வேள்விகளை செய்பவர்கள். முத்தி முத்தீயர் இன்னும் மூன்று வளர்க்கின்ற முத்தீயர், மூன்று வேள்விகளை செய்பவர்கள். மூன்று யா யஜ்யம் செய்பவர். கா காத்தால மத்தியானம் சாயங்காலம். அப்புறம் நால் வேதர், நான்கு வேதங்களையும் நன்றாக ஓதுபவர்கள், ஓதுவிப்பவர்கள். ஓ நால் வேதர் ஐவேள்வி, ஐந்து வகையான யஜ்ஞங்களை செய்து வைப்பவர்கள். ஆறு அங்கர், ஆறு அங்கன வேதத்தினுடைய அங்கங்கள் ஆறும் அவர்களை அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவா, அதை தெ அதை நன்கு தெரிந்தவர்கள். ஏழின் இசையோர், இசையில் ஏழு ச சப்தஸ்வரம் சொல்லுவோம். இசைனால ஏழு தான். ஸோ அந்த ஏழு ஏழு சப்தஸ்வரங்களாலான இசையில் வல்லவர்கள் இவர்கள்லாம் அந்த ஊரில் இருக்கா. எப்படி முறையால் வளர்க்கின்ற முத்தியர், அர்த்தம் புரியுது. நால் வேதர் ஐவேள்வி ஆரங்கர் ஏழின் இசையோர் மறையோர் வணங்க, இப்படிப்பட்டவர்கள். அப்புறம் மறையோர் வேதத்தில் வல்லவர்கள் வணங்கும்படியாக புகழெய்து நான்கு புகழை உடைய நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. இந்த வணங்கு என் மனனேன்னு மனத்தோட ஆழ்வார்கள் பேசுகிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். மனசுக்கிட்ட சொல்லலை, நம்மக்கிட்ட சொல்கிறார். போய் சேவிங்கோ அந்த பெருமாளெல்லாம் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த கடைசி போர்ஷன் ஒரு படிக்கலாம். முறையால் வளர்க்கின்ற முத்தீயர் நால் வேதர் ஐவேள்வி ஆறு அங்கர் ஏழின் இசையோர் மறையோர் வணங்க புகழெய்து நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. பாசனம் படிக்கலாமா? சிறையார் உவண புள்ளொன்றேறி அன்று திசை நான்கு நான்கும் கிரிய செருவில் கரையார் நெடுவேல் அரக்கர் மடிய கடல் சூழ் இலங்கை கடந்தான் இடம்தான். முறையால் வளர்க்கின்ற முத்தீயர் நால்வேதர் ஐவேள்வி ஆரங்கர் ஏழின் இசையோர் மறையோர் வணங்கப் புகழ் எய்து நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.